கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை நாம் கலங்க வேண்டாம் என்பதை நமக்கு காண்பிக்கிறது. ஆமை, இன்றைக்கு பலவிதமான கலக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறது. ஆமை, கடன் பாரங்களை குறித்து கலங்குகிறோம். ஆமை சுத்த நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற வறுமைகளை நினைத்து நாம் கலங்குகிறோம். வேலையின்மையை குறித்து கலங்குகிறோம். ஆமை ஸ்தோத்திரம், நம்முடைய வாழ்விலே ஏற்பட்டிருக்கிறதான பிரச்சனைகளை குறித்து நாம் கலங்குகிறோம். ஆமை, இப்படி பலவிதமான கலக்கத்தோடு இன்றைக்கு மனிதன் அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் இயேசு சொன்ன மகிமையான ஒரு வார்த்தை, உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், உங்கள் விசுவாசத்தை ஆமை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கூட்டிக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமை, ஆண்டவரிடத்தில் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள் என்பதை அவர் நம்மிடத்தில் காண்பிக்கிறார். ஆமை சுத்த நம்முடைய இருதயத்தினுடைய கலக்கத்தை மாற்றுவதற்கு இந்த உலகத்துல ஆமை ஒரு மனிதனாலும் முடியாது. ஆமை, நம் இன்னைக்கு சினிமா பார்க்கிறதுனாலே நம்முடைய கலக்கங்கள் மாறுமா என்று கேட்டால் முடியாது. அது ஆமை சினிமா ஒரு ஆமை சில மணி நேரங்களிலே மறுபடியும் ஆமை அது முடிந்த உடனே அதே கலக்கம் நம்முடைய இருதயத்திற்குள்ளே வருகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய அந்த இரட்சகர் ஒருவர் மட்டுமே நம்முடைய கலக்கத்திற்கு முடிவை உண்டாக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே மெய்யான சந்தோஷத்தை கொடுக்க முடியும். ஆகவே அவரை விசுவாசியுங்கள், உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், அவரை நம்புங்கள். நிச்சயமாய் அவர் உங்கள் கலக்கத்திலிருந்து உங்களை விடுவிப்பார். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. கலக்கத்தோடும் வேதனையோடும் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய கலக்கங்கள் மாறட்டும் ஆண்டவரே. வியாதியை குறித்த கலக்கங்கள், கடன் பாரங்களை குறித்த கலக்கங்கள், வேலையின்மையை குறித்த கலக்கங்கள், குழந்தை இல்லை என்பதை குறித்த கலக்கங்கள், திருமண தடைகளை குறித்த கலக்கங்கள், ஆமைய சோதரம் ஆண்டவரே, வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடிய கலக்கங்கள், குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்ட பிரிவினைகளை குறித்த கலக்கங்கள் மாறட்டும். இயேசுவை நம்பி விசுவாசித்து உம்முடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையில மெய்யான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை செய்யுங்கப்பா. தோல்விகள் ஜெயங்களாய் மாறட்டும். ஆமைய சோதரம், ஆமை வாழ்க்கையில வந்திருக்கிற கஷ்டங்கள் மாறட்டும் ஆண்டவரே, நெருக்கங்கள் மாறட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. கலக்கத்தை எல்லாம் கர்த்தர் மாற்றி ஒரு நித்திய சமாதானத்துக்கு நேராக நம்முடைய பிள்ளைகளை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.